டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லிட்டாரு, இதில் புரை இருக்குது, அதனால மருந்து ஊற்ற வேண்டி வரும் அப்படின்ட்டாரு. சரின்னு நாங்களும் சரி புரை இருக்காங்கட்டு எங்களுக்கு இந்த விவரம் தெரியல, அவங்க சரியா பண்ணது விவரம் எங்களுக்கு தெரியல. அவங்களும் ஒன்றும் சொல்லவும் இல்லை, நாங்கள் பண்ணது தப்புன்னு சொல்லவும் இல்லை. ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டே இருந்தோம். அப்புறம் இருந்திருந்தாப்புல கண்ணு வீக்க ஆர வீங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க. நாங்கள் பையன் எல்லாரும் தான் போயிருந்தோம். போனதுக்கப்புறம் நாங்கள் கவனக்குறவுல பண்ணிட்டோம், நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னாரு. சரின்ட்டு அப்புறம் பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாரு. வச்சு நாங்கள் சரி பண்ணிடுறோம் சரி சரின்ட்டு சரி பண்ணிடுவாங்க போலன்ட்டு நாங்களும் சரின்ட்டு விட்டுட்டோம். பண்ணுனதே சரியில்லையே சார், நீங்கள் எப்படி சார் முயற்சி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு, பண்ணது நாங்கள் தப்பு தாம்மா அப்படின்ட்டாரு.
ம்.
அவங்களே சொல்லிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க.
அவங்களே தப்பு தான் ஒத்துக்கிறாங்க.
நான் தான் கேட்டேன், அவரோட லைஃபே போச்சு, பிள்ளைங்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்குதுங்க, எனக்கும் வேலைக்கு போக முடியல அவரை பார்த்துக்கிட்டு அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க எதுவுமே வாயை அவர் திறக்கல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன ஆம்பளைங்க உழைப்பு இல்லைன்னா என்ன பண்ண முடியும், பிள்ளைங்களும் ரொம்ப கஷ்டப்படுதுங்க.
ஆ.
நம்மளும் இவரை வச்சுக்கிட்டு எங்கேயும் ஒரு வேலைக்கு கிளைக்கு போக முடியல, இவரை பார்த்துக்கிட்டே நம்ம உட்காந்துருக்கிறாப்புல இருக்கு. நான் ரொம்ப கஷ்டம்தான்.